ராகுல் காந்திக்குடைய உதவியாளர்கள் அந்த ஆளை பிடிச்சி அடிக்க போய் அந்த போனை பிடுங்கிட்டு அதை எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டாங்க.
When a journalist asks an inconvenient question, he's roughed up and his mobile is seized and the data deleted. Do you agree?
I am not aware of it.
ராகுல் மேல ஒரு நடவடிக்கை கூட இல்லையே. அதுக்கு இல்ல, உண்மையிலே மத்திய அரசு பயப்படுகிறதா?
ராகுல் காந்திக்கு 3 பாஸ்போர்ட் இருக்கிறது, 4 பாஸ்போர்ட் இருக்கிறது என்றதெல்லாம் சொல்லி டெல்லி ஹைகோர்ட் ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மம்தா பானர்ஜி தன்னுடைய ராஜினாமாவை கொடுப்பாரா கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறது பாஜக.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. சூடு பிடித்துக் கொண்டிருக்கும் அரசியல் சூழலில் விவாதிக்கவும் கேட்கவும் நிறைய உள்ளன. நமது விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம். நமஸ்காரம்
சார். உங்க முதல்வருக்கு நேற்றைக்கு நிரந்தர ஜாமீன் கிடைத்திருக்கிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், புயான் ஆகியோரை கொண்ட அமர்வு ரூபாய் 10 லட்சம் பிணையில் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. ஹரியானா தேர்தலில் தனித்து களம் காண ஆம் ஆத்மி திட்டமிட்டிருக்கும் சூழ்நிலையில் கேஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் கிடைத்தது ஆம் ஆத்மி கட்சிக்கு காங்கிரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு மேலும் முறியும். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஹரியானா புத்திரன் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்வார். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய பூபேந்தர் சிங் ஹுட்டா என்பவர் ஹரியானாவில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட வேண்டும் என்று பிரச்சனையை உருவாக்கி 77 78 சீட்டு காங்கிரஸை கண்டெஸ்ட் பண்ண போறாங்க.
ஆமா, 89 சீட்டு காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்றாங்க, ஒரு சீட்டு சிபிஎம்முக்கு.
அந்த
அவங்க சீல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஓகே,
முடிச்சாச்சு. ஆனா அந்த 10 சீட்டு தரேன், 7 சீட் தரேன், 4 சீட் தரேன்னு சொல்லி பேரம் பேசினாங்க. கடைசியில் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிட்டா தான் தனியா நிற்க போறேன்னு சொல்லிட்டார்.
எஸ்.
இது 2 ஹரியானா புத்திரர்களிடையே இருக்கக்கூடிய மோதல். ஒன்று அரவிந்த் கெஜ்ரிவால், மற்றொன்று பூபேந்தர் சிங் ஹுட்டா. இதனால் லாபமோ நஷ்டமோ கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறது பாஜக, கழுகு மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறது. அங்கு ஜாட்டினுடைய ஆதிக்கம் அதிகம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக நான் ஜாட்டை தான் சீஃப் மினிஸ்டராக வைத்தார் நரேந்திர மோடி.
இப்பொழுது பாஜகவிற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்ததனால் லாபம் அடையும் என்று தான் அரசியல் ஆலோசகர்கள் கருதுகிறார்கள். ஒன்று, எப்படி மகாத்மா காந்திக்கு 3 குரங்குகள் கண்ணை மூடிக்கொண்டு வாயை மூடிக்கொண்டு காதை மூடிக்கொண்டு இருக்கிறதோ அது மாதிரியான நிலைமை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து விட்டது. அவர் கையெழுத்து போட முடியாது, அரசாங்க கோப்புகளில் செக்ரட்டேரியட்டுக்கு செல்ல முடியாது. அதையும் தவிர நான் ஒரே ஒரு
இப்ப ஜாமீன் கிடைச்ச நிலையிலேயே அவரால் கையெழுத்து போடவோ அரசாங்க நடவடிக்கை ஈடுபடவோ முடியாதா?
முடியாது. அதுல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க, லெப்டினன்ட் கவர்னருடைய அனுமதி தேவை, இவர் என்ன நடவடிக்கை எடுத்தார். ஆக மொத்தம் 2 முதல்வர்கள் டெல்லியில் இருக்கிறார்களா என்ற சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. ஒன்று. இரண்டாவது, நான்
யாரு ரெண்டு முதல்வர்கள்? ஒன்னு அரவிந்த் கெஜ்ரிவால், இன்னொருவர் லெப்டினன்ட் கவர்னர்.
ஆமா, அவருக்கு தான் அவரே பவர்ஸ் இருக்கு. முந்தா டே பிஃபோர் எஸ்டர்டே, நேற்று முன்னால் டெல்லியில் இருக்கக்கூடிய நகராட்சிகளுக்கு சிறப்பு ஆலோசகர்களாக நியமித்தது மத்திய அரசாங்கம். சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் எல்லாம் எடுத்துன்னு எல்ஜிக்கு கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட் ஆணையின்படி. மணீஷ் சிசோடியா துணை முதலமைச்சர் ஆவார். யார் பரிந்துரை செய்வார்? பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால் சீஃப் மினிஸ்டர் பரிந்துரை செய்ய வேண்டும். யாருக்கு செய்ய வேண்டும்? லெப்டினன்ட் கவர்னர் விவேக் சக்சேனாக்கு செய்ய வேண்டும். அதை அவர் ஏற்பாரா? காரணம், இவருக்கு கை இல்லாத கால் இல்லாத ஒரு பொம்மை
இல்ல, முதல்ல இப்ப இருக்க சூழ்நிலை முதல்ல இந்த மாதிரி பரிந்துரை செய்ய அரவிந்த் கெஜ்ரிவாலால் முடியுமா?
முடியாது.
அதுதாங்க.
சட்ட சிக்கல்கள் வரும். அதை இரண்டு பக்கமும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆக மொத்தம் இவருக்கு வெற்றி என்று தாம் தாம் அடிக்கக்கூடிய, தம்பட்டம் அடிக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வாய் கட்டப்பட்டது, மூக்கு கட்டப்பட்டது, காது கட்டப்பட்டது. இவர் என்னது, ஒரு பொம்மை முதலமைச்சராக தான் இருப்பார், ஒரு டால், நாம்கே வாஸ்தி, ஒரு பெயருக்கு முதலமைச்சர். ஆனால் எல்லாத்தையும்
அப்படின்னா இப்ப ஒரு சின்ன டவுட், அப்படின்னா கொள்கை முடிவு எதுவும் எடுக்க முடியாதா? பாலிசி டெசிஷன்ஸ்,
பாலிசி டிசிஷன் கவர்னருடைய பர்மிஷன் வேணும். உடனே கவர்னர் என்ன பண்ணுவாரு, பிரசிடென்ட் அழைச்சிடுவாரு.
ஓ
அது காலதாமதமாகும்.
ஓ ஓகே.
இப்ப மார்ச் மாதம் 2025 தேர்தல் வருகிறது, இன்னும் 6 மாதத்தில்.
ம்
அதற்காக டெல்லியில் வரக்கூடிய கிருஷ்ண லீலைகள், ராம லீலைகள் எல்லாம் மிக மிக சிறப்பாக செய்ய இருப்பார். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எப்பவுமே டமால் டிமில்னு. போன வாட்டி ஜாமீன் கிடைச்ச போது யோகி ஆதித்யநாத் அடுத்த பிரைம் மினிஸ்டர், அமித்ஷாவுக்கு சண்டன் ஒரு பூதத்தை கிளப்பி விட்டார், ஏமாத்தினார். ஆனா 6 மாசம் ஆச்சு, அந்த மாதிரி ஒரு சமிக்கைகள் கிடைக்கவில்லை. இப்பொழுது இன்று நிருபர் கூட்டம் வைத்து ஏதாவது ஒரு வைத்து ஒரு பாம்ஷெல்ல போடுவார். ஜம்மு காஷ்மீருக்கு போறேங்கிறார், ஓமர் அப்துல்லாவை சப்போர்ட் பண்றேங்கிறார், ராகுல் காந்தியுடன் பேசுவேன் என்கிறார், சரத்பவாருடன் பேசுவேன் என்கிறார். எப்படி சந்திரபாபு நாயுடு 2019 ஆகாய விமானத்தை வைத்துக் கொண்டு அனைத்து முதலமைச்சர்களையும் பார்த்து வந்தாரோ, கடைசியில் நரேந்திர மோடி ஜெயிச்சார். அதே மாதிரி இப்போ இவர் பிளேன் எடுத்துட்டு மும்பை போவாரு.
ம்
ஏன்னா அவருக்கு ஸ்பெஷல் பிளேன் வந்து ஒரு 2 வீலர் ஆட்டோ ரிக்ஷா மாதிரியும் ஸ்கூட்டர் மாதிரியும் அண்டை மாநிலமான பஞ்சாப் முதலமைச்சர் தன்னுடைய விமானத்தை இவருக்கு கொடுத்து விடுவார். ரெண்டு பேரும் சுத்திட்டே இருப்பாங்க ஊரெல்லாம், ஸ்பெஷல் ஏர்கிராப்ட்.
ஓகே
சோ ஆக மொத்தம் அவருக்கு பறக்கும் முதலமைச்சராக இருக்கிறார், பொம்மை முதலமைச்சராக இருக்கிறார், வாய் பேச முடியாத முதலமைச்சராக. ஆனா நரேந்திர மோடி திட்டுவாங்க, லோ லோ லோன்னு கத்துவாங்க, பாத்துங்க. இதுதான் வரக்கூடியது. ராகுல் காந்தி அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் சேர வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் பூபேந்தர் சிங் ஹுட்டா எதிர்க்கிறார். இது ஒரு காங்கிரஸில் ஒரு புது திருப்பமாக நான் பார்க்கிறேன் ஸ்ரீனிவாசன்.
சார், இதுக்கிடையில இன்னொரு பெரும் குழப்பம் வெஸ்ட் பெங்கால்ல போயிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர் மம்தா நான் ராஜினாமா செய்யவும் தயார், ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் திரும்ப பணிக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்தியில நேற்றைக்கு அமித் மால்வியா போட்டிருக்கக்கூடிய முக்கியமான பதிவு, அந்த பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஏஜிகர் மருத்துவமனையில கடந்த 7 ஆண்டுகளாக அனாதை பிணங்களுடைய உடல் உறுப்புகள் விற்கப்பட்டு வந்துள்ளன, அது சிபிஐ விசாரணையில தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து அவர் எக்ஸ் பதிவில் வெளியிட்டு இருக்கிறார். இத்தனை காலமா 7 இயர்ஸா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த மருத்துவமனை தொடர்பான டெண்டர் விடுறதுல பெரிய முறைகேடெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் சிபிஐ விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதுல வந்து அந்த பணம் எல்லாத்தையும் அவர் சந்தீப் கோஷ், அந்த மருத்துவமனை முதல்வராக இருந்த சந்தீப் கோஷ் தொடர்ந்து மம்தாவுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் வழங்கி வந்திருக்கிறார். அதனால்தான் மம்தா பானர்ஜி அவரை பாதுகாக்க முயற்சிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அனாதை பிணங்களுடைய உடல் உறுப்பு விற்பனையில் மம்தாவும் பங்கேற்றாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திடுக்கிட வைக்கக்கூடிய கேள்வியை அமித் மால்வியா எழுப்பியிருக்கிறார். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் நான் ராஜினாமா செய்ய தயார்னு மம்தாவும் சொல்லி இருக்கிறார். இந்த விஷயத்தை பத்தி டோட்டலா உங்களுடைய ஒப்பீனியன்?
டோட்டலா இருக்கக்கூடிய பார்த்தால் மம்தா பானர்ஜி அலண்டு விட்டார், பயந்து விட்டார். மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்வதற்கான அழுத்தங்களை அவருடைய அபிஷேக் பானர்ஜி அழுத்தம் தருகிறார். காரணம், குடும்பத்தில் பிரச்சனை, கட்சியில் பிரச்சனை, ஆட்சியில் பிரச்சனை. தாங்கள் கூறியது போன்று உடல் உறுப்புகளை விற்றதை தவிர சீனிவாசன் மிக மிக ஒரு சோககரமான செயல் என்ன என்று கேட்டால், அங்கு இருக்கக்கூடிய அனாதை பிணங்களை, குறிப்பாக பெண் பிணங்களை சிலருக்கு விற்று விற்று இல்லை அங்கேயே அந்த மோர்ச்சரிலேயே உடலுறவு கொள்ள அளவுக்கு கூடியவருக்கு துரோகமான செயலை செய்கிறார்கள்.
அந்த மார்ச்சுவரியில. ஓகே,
மார்ச்சரியில ஒரு காமம் வெறி அந்த மாதிரியானவருக்கு பணம் கொடுத்து வாங்குற 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இதை விட துரோகம் வேறு எதுவும் கிடையாது. ஒன்று. இரண்டாவது, 7 வருடங்களாக இது பொங்கி வருகிறது. எப்படி சில எண்ணெயில் அப்பளத்தை போட்டா தட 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 எரியுது வருது, அந்த மாதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர்ஸ் எல்லாம் இந்த சந்தீப் கோஷ்க்கு மேல இருந்தாங்க. அது பொங்கி வந்தது, பொங்கி வந்தது, பொங்கி வந்தது. குக்கர்ல இருந்து சவுண்ட் வர மாதிரி புஷ்ஷுன்னு வந்துருச்சு வெளில.
இன்னொன்னு, அந்த இறந்த பெண், கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவருடைய தந்தையே எனக்கு பணம் கொடுக்க மம்தா பானர்ஜி முயற்சி செய்தார் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்.
50 லட்சம் அதையும் சொல்லி விட்டார்கள். 50 லட்சம் கள்ளப்பணம் தருவதாக சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் வரல.
இன்னொன்னு, டாக்டர்ஸ் கோரிக்கை என்னன்னா, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்க வரோம், ஆனா அந்த பேச்சுவார்த்தையை அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும், லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும்.
வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், ரைட், அது மாட்டேன்னு விட்டாங்க மம்தா பானர்ஜி. அங்கதான் சிக்கல். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்ல 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அந்த அமைப்பு வருகிறது. அப்பொழுது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போகிறார்கள் தெரியல.
ஹியரிங் வருதா? ஹியரிங் வருதா?
18ஆம் தேதி. அதற்கு முன்னாக 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மம்தா பானர்ஜி தன்னுடைய திரிணாமுல் காங்கிரஸ் உடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியை கல்கட்டாவில் கூட்டி இருக்கிறார். அதில் தன்னுடைய ராஜினாமாவை கொடுப்பாரா என்ற சந்தேகங்கள் கூட டெல்லியில் வர ஆரம்பித்து விட்டது. எது இருப்பினும் இந்தி கூட்டணியில் மாபெரும் குழப்பம். ஒருத்தர் ஜெயிலேருந்து வராரு, ஒருத்த அம்மா ஜெயிலுக்கு போறாங்க, இன்னொருத்தன் தேர்தலில் வராரு உத்தவ் தாக்கரே. காங்கிரஸுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆக மொத்தம் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய 7-8 முக்கிய கட்சிகளில் இருக்கக்கூடிய பிளவுகள் அது இந்தி கூட்டணியை தாக்கும், ராகுல் காந்தியும் தாக்கும். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், மம்தா பானர்ஜி ராகுல் காந்தியை பிடிக்கிறது கிடையாது. ராகுல் காந்திக்கு ரொம்ப சந்தோஷம் இப்ப மம்தா பானர்ஜி இன்னல்ல மாட்டி விட்டார் என்று. அதே சமயத்தில் ஹேமந்த சுரேனுடைய உறவினர் சம்பை சுரன் என்பவர் பாஜகவில் சேர்ந்த பெரும் சிண்டி கூட்டணியில் குழப்பம்.
சரி.
இப்ப பாருங்க, அந்த கலைஞர் கருணாநிதியினுடைய நாணயம் வெளியிட்டது தமிழக முதலமைச்சருக்கும் ராகுல் காந்திக்கும் இடையே குழப்பம். அதை மறுக்கத்தானோ மறுப்பதற்குத்தானோ மறைப்பதற்குத்தானோ சைக்கிள் வர்றேன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பாருங்க, OMR ரோட்ல சீஃப் மினிஸ்டர் ராகுல் காந்தி சைக்கிள் விட போறாங்க. அது ஒரு 2 நாள் ஓடும் அந்த வண்டி. ஆனா எந்த சைக்கிளை வச்சுன்னு ஓட்டணும்னு நினைக்கிறாரோ அந்த சைக்கிள் சிம்பல் வந்து அகிலேஷ் யாதவ். அந்த அகிலேஷ் யாதவோட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு குழப்பம். மம்தா பானர்ஜியுடைய ராஜினாமா என்பது இந்தி கூட்டணியில் மாபெரும் குழப்பத்தை உண்டாக்கும். ராகுல் காந்திக்கு அது ஒரு சவாலாக இருக்கும்.
சார், நீங்க ராகுல் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயம் நினைவுக்கு வருது. இப்ப ரீசெண்டா ராகுல் அமெரிக்கா போய்விட்டு வந்தார். அமெரிக்கால கிட்டத்தட்ட தேச விரோதமான கருத்துக்களை ரொம்ப பகிரங்கமாக முதிர்ச்சியற்ற முறையில் அவர் நிறைய வெளிப்படுத்தினார். அதோடு மட்டுமில்ல, அந்த ரொம்ப பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்தியாவை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய, காஷ்மீருடைய சுதந்திரத்துக்காக தொடர்ந்து பேசி வருகிற ஒரு காங்கிரஸ், அதாவது அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர், அவர் பெயர் வந்து இல்ஹான் உமர் அப்படின்னு பேரு, அவரை ராகுல் காந்தி சந்தித்து இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சை உருவாக்கி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, ராகுல் காந்தி இப்படி தொடர்ந்து பேசுறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல அவருக்கும் சீனாவுக்கு இடையில ரகசிய தொடர்பு உண்டு. அதே போல அவருடைய கட்சி சீனா கம்யூனிஸ்ட் கட்சியோட கையெழுத்து போட்டது, அந்த கையெழுத்து போட்டதே ராகுல் காந்தி. இந்த நிறைய இருக்கு. அதே போல ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு சீனா நன்கொடை கொடுத்திருக்கு. இப்படிலாம் ஸோ எதெல்லாம் இந்தியாவுக்கு விரோதமா இருக்கிறதோ அந்த நாடுகளோட அந்த அமைப்புகளோட ராகுலுக்கு எப்போதுமே தொடர்பு உண்டு. அதே போல ஜார்ஜ் சோரஸோட அவருக்கு தொடர்பு உண்டு. எல்லாம் இருக்கு. என்னுடைய கேள்வி இதுதான், இவ்வளவெல்லாம் இருந்தும் ஒரு தேச துரோகமான இந்தியாவுக்கு எதிரானவர்களோட அவர் ரொம்ப அசோசியேட் ஆயிருக்காரு தெரிஞ்ச நிலையிலும் ராகுல் மேல ஒரு நடவடிக்கை கூட இல்லையே. அதுக்கு இல்ல உண்மையிலே மத்திய அரசு பயப்படுகிறதா? எங்கேயாவது கையை வச்சோம்னா ஏதோ சிம்பத்தி வேவ் வந்துரும், அதனால அவர் எங்கேயோ போயிடுவாரு, எதிர்காலத்துல ஆட்சியை கைப்பற்றி விடுவார் அப்படிலாம் யோசிக்கிறாங்களா? என்ன காரணத்தினால ராகுல் மேல கை வைக்க மோடி அரசு தயங்குகிறது?
தாங்கள் ராகுல் காந்தியை பத்தி சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு 2012-13 தமாசி என்று அருண் ஜேட்லியும் ரவிசங்கர் பிரசாத்தும் ராபர்ட் வாட்ராவை போட்டார்கள். 10 வருடங்கள் ஒன்றுமே செய்யவில்லை.
எஸ், ராபர்ட் வத்ரா மேலே கை வைக்கவே இல்லை.
நரேந்திர மோடி தயங்குவதன் காரணம் யாருக்கும் புரியவில்லை, யாருக்கும் தெரியவில்லை.
இல்ல, அவர் மேல இப்ப நேஷனல் ஹெரால்டு கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அந்த கேஸ் முடியட்டும், தானாகவே தீர்ப்பு வர்றப்ப வரட்டும். ஏன்னா அது வந்து கிளியர் கட் கேஸ், அதுக்காக வெயிட் பண்றாங்க.
சமீப காலமாக 3-4 வாரங்களாக டெல்லியில் பரபரப்பாக பேசக்கூடியது நேஷனல் ஹெரால்ட் கேஸ் அல்ல. ராகுல் காந்தி நேரடியாக எதிர்க்காமல் கோர்ட் மூலமாக ஏதாவது வரலாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ராகுல் காந்திக்கு 3 பாஸ்போர்ட் இருக்கிறது, 4 பாஸ்போர்ட் இருக்கிறது என்றதெல்லாம் சொல்லி டெல்லி ஹைகோர்ட் ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க PIL ராகுல் காந்திக்கு மத்திய அரசாங்கத்திற்கும். அது 26ஆம் தேதி இந்த வருடம் இந்த மாசம் வர இருக்கிறது, 27, 28 தேதி வாக்குல. அப்பொழுது மத்திய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? மகாராஷ்டிரா தேர்தல் மட்டும் தாங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் என்று எனக்கு ஒரு பாஜகவினர் காதோடு சொன்னதை நான் தங்களிடம் கலந்து ஒரு பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு பிறகு ஏதாவது ஆக்ஷன் இருக்குமா தெரியாது. Now coming to the real point. ராகுல் காந்தி செய்வதை தங்களுடைய காணொலி மூலமாக நேற்று முன்தினம் கூட நான் கண்டேன், கேட்டேன். தாங்கள் விளக்கமாக கூறியிருக்கிறீர்கள். இருப்பினும் ராகுல் காந்தி செய்வது தேச துரோக செயல். கிரிராஜ் சிங் என்னக்கூடிய மத்திய அமைச்சர் சபாநாயகருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். 10 பாஜக எம்பிக்கள் சேர்ந்து கொண்டு ராகுல் காந்தி பேசியதனுடைய ஒளி பதிவும் ஒளி நாடாவையும் வைத்து இனி அது எத்திக்ஸ் கமிட்டிக்கு அனுப்புவதற்கு முன்பாக ராகுல் காந்தியிடம் கேள்வி கேளுங்கள் என்று. இந்த விஷயம் வந்த உடனே ராகுல் காந்தி ரொம்ப பயந்துட்டாங்க சீனிவாசன், நிஜமா சொல்றேன். கூட தெரியாத தகவலை நான் கோலாகல சீனிவாசன் நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ரோஹித் சர்மா என்று சொல்லக்கூடிய துணை ஆசிரியர் வாஷிங்டனில் இந்தியா டுடே பத்திரிகைக்கு இருக்கிறார். அவர் ஒரு பேட்டி எடுத்தார் சாம் பெட்ரோடா. அப்பொழுது சாம் பெட்ரோடா கேள்வி கேட்டெல்லாம் முடிச்சுக்கும் பொழுது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்களை பற்றி காங்கிரசுடைய நிலைப்பாடு என்ன, ராகுல் காந்தி நிலைப்பாடு என்ன என்று Rohit Sharma India Today editor கேட்ட உடனே 2 டெல்லியிலிருந்து சென்றிருந்த ராகுல் காந்திக்குரிய உதவியாளர்கள் அந்த ஆளை பிடிச்சி அடிக்க போய் அந்த போனை பிடுங்கிட்டு போனை உடைக்கிறேன்னு சொல்லி அதை டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஐக்ளவுட்ல இருக்கணும், அது ஐபோன் ஆக்கத்தால முகத்தில் தான் அது ஓப்பன் ஆகும், பாஸ்கோடு போட வேண்டாம். அந்த முகத்தின் மேல் காட்சி அது எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டாங்க. அவ்வளவு அக்கிரமம் செய்தது, பத்திரிகை துறையை நாசமாக்கினார்கள். அது நேற்று இந்தியா டுடேயில் வெளிக்காட்சியில் வந்தது. ட்விட்டரில் ரோஹித் சர்மாவை எழுதியிருக்கிறார், யார் வேண்டுமானாலும் போய் பார்க்கலாம்.
An India Today reporter, someone who works for us as a retainer in Washington, Rohit Sharma, was roughed up last week in the United States by Congress members who were part of Rahul Gandhi's entourage, according to Rohit. Rohit reportedly asked Mr. Pitroda a question on Bangladesh and the treatment of Bangladeshi Hindus, which was objected to by some of the Congress supporters in the room. Rohit's phone was snatched away and they forcibly deleted his interview with Sam Pitroda.
And I am not aware of it. But if something happened, I'll look into it.
Sir, his mobile was seized, his data was deleted. This is unacceptable. The Congress talks of Mohabbat ki dukaan, but when a journalist asks an inconvenient question, he's roughed up and his mobile is seized and the data deleted. Do you agree?
I am not aware of it. I have no idea. I will look into it. I will find out. That's all I can tell you right now.
You're saying you'll find out, you'll order an inquiry and you will ensure.
I'm not talking about ordering an inquiry, so don't put words in my mouth.
Yes. But you'll find out what happened.
All I'm saying is I will find out.
இந்த பின்னணியில் ராகுல் காந்தி பங்களாதேஷில் நடக்கக்கூடிய BNP என்ற ஒரு பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய பிரதிநிதியை, ISI ஏஜென்ட்டை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீன தூதுவரை ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் சந்தித்தது தேச துரோக செயல் என்று சில ஒரு அமைப்புகள் சார்பாக வந்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் புகார்களை வைத்துக் கொண்டு ராகுல் காந்தியினுடைய லோக்சபா பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவில் கூட மத்திய அரசாங்கம் சென்றுவிடும் என்று கிரிராஜ் சிங் பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் என்னிடம் சொன்னார்.
சார், இனிமே உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி 1. சீதாராம் யெச்சூரி மாபெரும் தலைவர், எனக்கு ஆப்த நண்பர், கொச்சை தமிழில் பேசுவார், தெலுங்கில் நன்றாக பேசுவார். இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சிக்கு விரோதமாக இருந்தாலும் சூத்திரதாரி, சைனாவினுடைய முக்கியமான ஒரு சூத்திரதாரி இந்தியாவில் காங்கிரசிற்கும் ராகுல் காந்திக்கும் சைனாவிற்கும் இடையே தூதுவராக இருந்த சீதாராம் யெச்சூரி மரணத்தினால் இந்திய அரசியலில் ஒரு சூன்யம் வந்துவிட்டது, ஒரு இருட்டடிப்பு வந்துவிட்டது. இரண்டாவது செய்தி துளி. அகிலேஷ் யாதவ், டிம்பிள் யாதவ் இருவரும் கணவன் மனைவிகள். அவருக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து சிறப்பு ஒரு அனுமதி தந்திருக்கிறார்கள். அமித்ஷா தான் யூனியன் கேபினட் கமிட்டி ஆன் அகாமடேஷனுக்கு சேர்மன். அகாமடேஷன் எந்த எம்பிக்களுக்கெல்லாம் நாடாளுமன்ற கோட்டாவில் இல்லாத வீடுகள், பங்களாக்களை அமித்ஷா ஒதுக்க முடியும். சிறப்பு வேண்டுகோளின் பேர் அகிலேஷ் யாதவிற்கும் டிம்பிள் யாதவிற்கும் அடுத்த அடுத்த வீடுகளை, பங்களாக்களை அமித்ஷா அரங்கியிருக்கிறார், வழங்கியிருக்கிறார். அது ஒரு புது திருப்பம். அதுதான் செய்தி துளி. என்ன, காங்கிரஸில் இருந்து அகிலேஷ் யாதவ் பின்னாடி போவாரா, இல்ல குரூஷியல் டயத்துல ராகுல் காந்தியை காலவாரி விடுவாரா? இது மாதிரி அமித்ஷாவுடன் இன்னும் ரகசிய தொடர்பு வேண்டி கிடக்கிறது என்று சமாஜ்வாதி கட்சி எம்பிக்களே பலர் பேசுகிறார்கள். ஸ்ரீனிவாசன்.
ராஜகோபால், வந்திருந்து நிறைய தகவல்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Thank you. Thank you.
Kolahalas டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.